ஒவ்வொரு வருடமும் தைப்பூசத்தில் அன்று வெள்ளை சர்ப்பமானது ஆலயத்தில் எல்லாத்துக்கும் அருளாசி செய்வார். ஒரு 8 ஃபீட்டில் அந்த வெள்ளை சர்ப்பமானது நமது ஆலயத்தில் இருக்குது. அரச மரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு வண்டி வாகனத்தில் ஏறிடுச்சு.
அந்த துறவி கனவுல வந்து சொல்லியிருக்காங்க, இங்கே ஒரு புத்து, அது அவர் பின்னாலே ஒரு புத்து இருந்திருக்கு, மலை அடி ஓரத்தில் புத்து இருந்திருக்கு. அது உடச்சோன்னே அவர் உள்ளுக்கு கொகை.
Thaipusam என்றாலே கோலாகல ஆன்மீக கொண்டாட்டம்தான். இப்போ சிம்பாங் பூலாயில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ சிவ சுப்பிரமணியர் ஆலயமும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த தைப்பூச பெருவிழாவை கோலாகலமாக கொண்டாடுகின்றார்கள். தேர் ஊர்வலம், அன்னதானம், முருகனுக்கு பாலபிஷேகம் என அனைத்து நிலைகளிலும் கம்போங் கப்பாயாங் முருகன் ஆலயம் தயாராகி வருகின்றது.
வணக்கம், நான் ஆலய தலைவர் மு. சுந்தரராசு பேசுகிறேன். நமது ஸ்ரீ சிவ சுப்பிரமணியம் ஆலயம் கம்போங் கப்பாயாங்கில் 1896 முதல் இந்த ஆண்டு வரை தைப்பூச பெருவிழா நடந்து வருகின்றது. இவ்வாண்டு தைப்பூச திருவிழா 129ஆம் ஆண்டு தைப்பூச பெருவிழா. நாங்கள் ஆலய நிர்வாகம் பக்தர்கள் திரளாக வருவார்கள் என்று கருத்தில் கொண்டு அவருக்கு வேண்டிய வசதிகளை எல்லாம் செய்துள்ளோம். இந்த ஆலயம் வந்து 1896இல் ஒரு துறவி இங்கு வந்து தங்கியுள்ளார் மலை அடிவாரத்தில். இந்த சாலை வந்து நெடுவாக வந்து மேலே வந்து மைனிங் சொல்லுவாங்க, லம்புங் மீதிமா அந்த ஏரியா இது. ஸோ அந்த ஏரியாவில் இப்போ பக்த இந்தியர்கள்லாம் இங்கே வேலை செஞ்சு வர்றப்போ அந்த துறவி வந்து இங்கே வந்து அப்போ வந்து நம்ம பொண்டோ சொல்கிறோம்ல அந்த மாதிரி போட்டு தங்கியிருந்துருக்காங்க. அவர் இருந்திருக்காரு, அவருக்கு சாப்பாடு எல்லாம் அவங்க கொடுத்து வந்திருக்காங்க. அந்த துறவி கனவுல வந்து சொல்லியிருக்காங்க, இங்கே ஒரு புத்து, அது அவர் பின்னாலே ஒரு புத்து இருந்திருக்கு, இந்த புத்தை உடைங்க அங்கே நான் காட்சி அளிப்பேன்னு சொல்லியிருக்காரு முருகர் அவர் கனவுல. ஸோ அதே மாதிரி இந்த வரும் போகிறவங்கெல்லாம் அந்த மக்கள்லாம் சேர்ந்து இங்குள்ள இந்தியர்கள் அந்த மலை அடி ஓரத்தில் புத்து இருந்துக்கு, அது உடச்சோன்னே அவர் உள்ளுக்கு கொகை. அந்த குகைக்குள்ளே போகிறப்போ பார்த்தாக்கா முருகனோட திருவடிவம் ஆதியில் புத்தால் செஞ்சு இருந்துச்சு. அப்புறம் அதை எடுத்துகிட்டு கும்பாபிஷேகம் செஞ்சு 1986இல் தான் மேனேஜ்மெண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னே எப்போ நடந்ததில்லை. எங்கள் வரலாறு புக்கில் வந்து 1896இல் தான் நிர்வாகம் ஆரம்பிக்கப்பட்டது. அதுலேருந்து தலைவராக வந்து நான் இப்போது 8வது தலைவர் இங்கே.
2023ஆம் ஆண்டு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா குடமுழகு கும்பாபிஷேகம் நடந்த இந்த ஆலயம் பக்தர்களின் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. வழக்கத்திற்கு மாறாக இந்த ஆலயத்திற்கு சுற்றுப்பயணிகளின் எண்ணிக்கையும் அதிக அளவில் அதிகரித்திருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூச பெருவிழாவிற்கு பால்குடம் ஏந்தி முருகனுக்கு தங்களது நேர்த்தி கடனை செலுத்தும் பக்தர்களின் எண்ணிக்கையும் பன்மடங்கு அதிகரித்திருக்கின்றது. 1000த்திற்கும் அதிகமானவர்கள் முருகனை காண வருகின்றார்கள்.
கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா, கடந்த ஆண்டுகளில் வந்து நம்மளுக்கு 5000 பால் அபிஷேகம் வரும். இப்போ வந்து 6000 போன ஆண்டு, இந்த ஆண்டு அதை விட கூட வரும் தான் எதிர்பார்க்குறோம். அதே போல் தான் நாங்கள் வந்து இங்கே இவ்வாலயம் வந்து பேராவில் 2வது தைப்பூசம் கொண்டாடக்கூடிய ஆலயம். குகாலயம்னு பார்த்துக்கிட்டாக்கா பத்துமலை அடுத்து இதுதான் குகாலயம் இங்கே இருக்குது. ஸோ இதுவும் 2வது ஆலயம். இப்போ வந்து 2023 கும்பாபிஷேகம் செய்த பிறகு இந்த ஆலயம் பிரபலமாகி வாரம் வாரம் பஸ்ஸு, பக்தர்கள் அனைவரும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அதே வேளையில் பார்த்துட்டு போனவங்க நினச்ச காரியம் நடந்து வந்துருச்சுன்னு சொல்லி மறுபடியும் இங்கே வந்து அன்னெல்லாம் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இதில் பார்க்க போனால் இந்த தைப்பூசத்துக்கு வெளியூர்லேருந்து பக்தர்கள் அதிகம் வருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். அது இல்லாமல் நமது ஆலயத்தில் தைப்பூசம் அன்று வாழை இலை போட்டு அன்னதானம் பரிமாறப்படும். இதுதான் இங்கே வந்து இங்குள்ள சுற்றுவட்டார பக்தர்கள்லாம் இங்கே வந்து அன்னதானம் சாப்பிட்டு தான் இப்போக்கு போவாங்க.
வந்தவர்களுக்கு இலை போட்டு பரிமாறுவது தமிழரின் பண்பாடு. அதை மாற்றாமல் இந்த ஆலயம் தைப்பூசத்திற்கு வரும் பக்தர்களுக்கு இலை போட்டு அன்னதானத்தை பரிமாறுகின்றார்கள். கடந்த ஆண்டு வரை 40,000 பேருக்கு அன்னதானம் வழங்கிய ஆலய நிர்வாகம் இந்த முறை 50,000 பேருக்கு அன்னதானம் வழங்கவிருக்கின்றார்கள். முருகனின் ஆசி பெறும் பக்தர்கள் மனம் மட்டும் நிறைந்தால் போதாது, வயிறும் நிறைய வேண்டும் என ஆலய நிர்வாகம் ஒவ்வொரு ஆண்டும் இதனை கடைபிடிக்கின்றது.
அன்னதானம் ப்ரிப்பேர் பண்ணி வந்து இந்த ட்ரிப்பு 40,000 பேருக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆனால் எங்களுக்கு தெரிஞ்சு பக்தர்கள் வந்து 50,000 பேருக்கு தான் மேலே வருவாங்க. இலை போட்டு பரிமாறுறது இது. அப்போ முன்ன பின்ன வந்து ஆளுங்க வந்து உட்காந்து சாப்பிடுவாங்க, இல்லை புக்குஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கும் நாங்கள் கொடுக்குறோம். அதே வேளையில் காவடிகளும் இப்போதைக்கு வந்து பதிவு பண்ணதுக்கு வந்து ராத்திரி காவடிகள் ஒரு 10, அதுக்கப்புறம் பகல் உள்ள காவடிகள் வந்துக்கிட்டு இருக்குது. அதே போல் இப்போ உள்ள நம்ம டாக்டர் கண்ணகி அவங்க மூலிமா இப்போ ஆம்புலன்ஸ் அவங்க வந்து தைப்பூசம் முதல் நாள் ராத்திரிலேருந்து காலை வரைக்கும் மதியானம் வரைக்கும் அவங்க ஆம்புலன்ஸு நமக்கு ஸ்டாண்ட் பை நிற்பாங்க. 10ஆம் தேதி 2ஆம் மாதம் காலையில் 4 மணிலேருந்து மறுநாள் காலை 11ஆம் தேதி 5:30 மணி வரை பால் குடம் செலுத்தலாம். 5:30 மணிக்கு பிறகு பால் வந்து வேலுக்கு தான் அபிஷேகம் பண்ண முடியும், முருகருக்கு இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் பூஜை அலங்காரம் இதெல்லாம் இருக்குது, நம்மளுக்கு அர்ச்சனை எல்லாம் இருக்குது. ஸோ அதனால் பக்தர்கள் முடிஞ்சால் வெள்ளனே வாங்க, முருகருக்கு நேராக அபிஷேகம் பண்ணலாம்.
தைப்பூசம் பால்குடம் காவடிகளை அடுத்து முருகப்பெருமான் தேரில் வலம் வருவதை காண பக்தர்கள் ஒன்று கூடுவார்கள். கல்லுமலை, பத்துமலை, தண்ணீர்மலையை அடுத்து சிவசுப்பிரமணியர் ஆலயத்தின் தேர் ஊர்வலமும் பெருமளவில் பேசப்படும் ஒன்றாக இருக்கின்றது. மிக முக்கியமாக ஆலய நிர்வாகம் அனைத்து இடங்களிலும் பக்தர்களுக்கான வசதிகளை ஏற்படுத்தி தருவதோடு முருகப்பெருமானின் ஆசியை பெறுவதற்கும் அவரை நேரடியாக காண்பதற்குமான வாய்ப்பையும் ஏற்படுத்தி தருகிறார்கள்.
நம்ம ரத புறப்பாடு வந்து சாயந்தரம் 12ஆம் தேதி மாலை மணி 5 மணிக்கு பூஜைகள் ஆரம்பித்து மணி 6:30க்கு கோயிலிலிருந்து புறப்பாடு செய்யும். முதலில் கோப்பிங் சென்று கோப்பிங் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தில் சென்று அடைந்து அதன் பிறகு அங்குள்ள சுற்று வட்டாரத்தில் சென்று அதன் பிறகு சிம்பம்புலாய், அதன் பிறகு சுஞ்சூன் குணங்குரப்பாட் இடத்துக்கு போய் இருக்கும். அதுக்குள்ளே தண்ணீர் பந்தல் ஆளுக்கெல்லாம் சொல்லியவங்க சொல்லியாச்சு. அதுக்கான ஏற்பாடுகள் அவங்க பண்ணியிருப்பாங்க. ஸோ பொதுமக்கள் அவங்க வட்டாரத்தில் உள்ளவங்க வந்து முருகனை தரிசிக்குமாறு கேட்டுக்கிறோம். நம்மளுக்கு 13 இடத்துல கேமா இருக்குது. அந்த 13 இடத்துல 500லேருந்து 1000 பேர் வருவாங்க. அர்ச்சனைகள் அங்கே நடக்கும். பக்தர் வந்துடலாம். அதே இது 10ஆம் தேதி தைப்பூசம் முதல் நாள் நமது ஆலயத்தில் உபயம் முடிந்து இரவு மணி 9லேருந்து 1 மணி வரைக்கும் கலை நிகழ்ச்சி இருக்குது. கலை நிகழ்ச்சியில் அதே கலை நிகழ்ச்சியில் லக்கி ட்ரோன்னு வச்சுருக்கோம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் மோட்ரு. அதுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்தா வாங்கி டிக்கெட்டை வாங்கி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
ஒவ்வொரு ஆலயமும் ஒவ்வொரு கதை சொல்லும். ஆலயத்தின் சிறப்பு கூறுகள் பக்திமயமாக காணப்படும். ஆலயத்தின் பலன்கள், சிறப்புகள், மகிமைகள் என அனைத்தும் பக்தர்களின் வருகையையும் அதிகரிக்கும். சிவசுப்பிரமணியர் ஆலயத்தை பொறுத்தவரை சர்ப்பமாக முருகன் காட்சி தருவதாக அங்கு இருக்கும் பக்தர்கள் நம்புகிறார்கள். அவரை காண்பது அரிதானது என்றாலும் சிலருக்கு மட்டுமே காட்சி தருகின்றார்.
இப்போ இந்த வருடம் பார்த்திங்கன்னா குறைஞ்ச இதே மாதத்தில் தைப்பூசமும் சிவராத்திரியும் ஒரே மாதத்தில் வருது. அதனால் நம்ம ஆலயத்தில் அந்த ஒரு பெரிய விசேஷம். அதே போல் இந்த முருகரை பற்றி சொல்லணுன்னா நிறையா இருக்குது. இந்த முருகரை பற்றி இந்த மக்களுக்கு எல்லாத்தையும் தெரியும். வேண்டு வரம் வந்து நிறைய பேர் கொடுத்துருக்காரு. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த முருகர்கிட்ட பேசணும். பேசினா தான் அந்த வரம் கொடுப்பார் எப்போவுமே. இந்த முருகர் வாய் திறந்து பேசுனீங்கன்னா அந்த கண்டிப்பான முறையில், இதை நான் சொல்ல தேவையில்லை, இங்கே உள்ள மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த முருகர்கிட்ட பேசணும், பேசினா தான் வரம் கொடுப்பார் இவர். அதே போல் நான் இந்த முருகர் வந்து குகையில் இருக்கார். நிறைய பேர் அவங்க பிரச்சனையை வந்து மனசில் நினச்சிட்டு வருவாங்க. வந்துட்டு காலை கழுவிட்டு இங்கே முருகர்கிட்ட போய் சொல்லணும்னு நினைப்பாங்க. ஆனால் முருகர்கிட்ட போனோன்னே படி ஏறணுன்னு அங்கே போய் மூச்சு தான் வாங்கும். வந்து சொன்ன வந்த வார்த்தையை வந்து மறந்துடுவாங்க. அப்போ முருகர்கிட்ட என்ன நினைக்கிறேன்னா, முருகன் என்ன நினைக்கிறாருன்னா, நீ வந்து எனக்கு சொல்ல தேவையில்ல, எனக்கு தெரியும் நீ என்ன பிரச்சனை நோக்கி வர அப்படின்னு ஒரு விஷயம். அந்த முருகர்கிட்ட வெள்ளை சர்ப்பம் உள்ளது நமது ஆலயத்தில். ஒவ்வொரு வருடமும் தைப்பூசத்தில் அன்று வெள்ளை சர்ப்பமானது ஆலயத்தில் எல்லாத்துக்கும் அருளாசி செய்வார்.
எப்படின்னா முருகர் படிக்கட்டு ஏறும் போதே வாசலில் கதவுல படுத்திருப்பார். யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டார். இரண்டு சர்ப்பம் ஒன்றா சேர்ந்து இருப்பார். அந்த சர்ப்பம் காட்சி வந்து நமது ஆலயத்தில் எப்போவுமே இருக்கும். இது வந்து இங்கே உள்ள பக்தர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அது பார்க்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. ஆனால் அவருக்கு அருளா செய்ய மாட்டார். அது நிறைய பேர் பார்க்கணுன்னு நினைப்பாங்க. அதை பார்த்துட்டா அதோட விஷயம் வந்து மக்களுக்கு தெரியும், அது என்ன நடக்கும்னு. அதே போல் நம்மளுக்கும் சரி, அது ஒரு அந்த சர்ப்பமானது வந்துட்டான்னா ஒரு விழா தொடங்கும் போது வந்து முன்னாடி வந்து அவர் வந்துட்டு காட்சி அளித்து கொடுப்பார். சரி, வந்துட்டாருன்னா அந்த விஷயம் நமக்கு சிறப்பாக அமைஞ்சிரும் அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம கோயிலில். ஒரு 8 ஃபீட்டில் அந்த வெள்ளை சர்ப்பமானது நமது ஆலயத்தில் இருக்குது. ரொம்ப பழைய வாய்ந்த சர்ப்பமானது. 1 2 இல்லை, நிறையா இருக்குங்க நம்ம ஆலயத்தில் வெள்ளை சர்ப்பம். பக்தர்கள் இது வரைக்கும் யாருக்குமே எந்த ஒரு தொந்தரவும் செய்ததில்லை. சமயத்தில் காலத்தில் கூட ஒரு 1.5 மாத காலத்தில் நமது ஆலயத்தில் வாகனத்தில் ஏறிடுச்சு. அப்போ நான் வீட்டில் இங்கே தான் இருந்தேன். ஃபோனில் அடித்து இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி காடியில் ஏறிச்சு. பொம்பாக்கெல்லாம் கால் பண்ணிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், வேணாம் கால் பண்ணாதீங்க, நான் வரேன்னு சொல்லி காடிக்கு போனோன்னே ஒரு சும்மா ஒரு வார்த்தை தான் சொன்னேன், நீ இறங்கி போயிடணும் சொல்லிட்டு இறங்கி போயிடணுன்னு காடியை ஸ்டார்ட் பண்ணி காடிக்குள்ளே உட்காந்து, நான் தான் காடிக்குள்ளே அந்த காடிக்குள்ளே உட்காந்தேன். ஸ்டார்ட் பண்ணிடணுன்னு அதே மாதிரி அது இறங்கி அதை வில்வ மரத்து மேலே ஏறிடுச்சு. இதெல்லாம் அந்த சர்ப்பமானது எல்லா தன்மையும் இருக்குது அந்த சர்ப்பத்துக்கு. அதே போல் வேண்டு வர்றதுங்கெல்லாம் அந்த சர்ப்பமானது கொடுத்துக்கிட்டு இருக்குது. அந்த சர்ப்பம் வந்து யாரும் இல்லை, முருகப்பெருமான் தான் எங்களுக்கு அந்த அருளாசி செஞ்சு கொண்டு இருக்கிறாரு. இந்த கோயிலில் ஒரு விஷயம் அதுதான். அதே போல் சிவபெருமானும் இங்கே நிறைய பேருக்கு இந்த சிவபெருமானு காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்காரு. நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு மாதமும் சரி, பிரதோஷ காலமும் சரி, அமாவாசை காலங்களில் இப்போ வரக்கூடிய தை அமாவாசை கூட மிக சிறப்பான முறையில் பித்ருக்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஆற்றாங்கரை நம்ம ஆலயத்தில் முன் இருக்கக்கூடிய ஆற்றாங்கரையில் விசேஷமான முறைகள் செய்து கொண்டிருக்கிறோம்.
முருகனுக்காக கொண்டாடப்படும் தைப்பூச பெருவிழா என்பது கோலாகல கொண்டாட்டம் என்றாலும் சமய நெறியோடு இந்த பெருவிழாவை கொண்டாட வேண்டியது இந்துக்களின் கடமையாக இருக்கின்றது.
பொதுமக்களுக்கு ஏற்ப எல்லா வசதிகளையும் ஆலய நிர்வாகத்தினர் தொடர்ந்து செய்த வண்ணம் இருக்கின்றோம். சுற்று வட்டாரத்தில் பெர்லிஸ் தொடங்கி சிங்கப்பூர் வரையிலும் உள்ள பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் திரளாக வருகை தந்து இந்த தைப்பூச விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த ஆண்டு நம்ம ஆலயத்தின் நிர்வாகத்தினர் சார்பாக கேட்டுக்கொள்வது என்னவென்றால், பொதுமக்கள் சமய பாரம்பரிய அடிப்படையில் நம்முடைய இந்த தைப்பூச விழாவினை நாம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்திலே ஆலய சுற்றுச்சூழல், தூய்மை இதையெல்லாம் நம்ம வந்துட்டு கருத்தில் கொண்டு பொதுமக்களும் நம்முடைய ஆலய நிர்வாகத்தினருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த தைப்பூச விழாவினை சமய விழாவாக, நம்முடைய பண்பாட்டு விழாவாக கொண்டாட வேண்டும் என்பது நம்முடைய நோக்கமாக உள்ளது. அதே தருணத்திலே நம்முடைய ஆலயம் அடுத்தடுத்து இந்த பொதுமக்களுடைய வசதிக்கு ஏற்பவும் சில நிறைய திட்டங்களை நாம் வழிவகுத்து கொண்டிருக்கின்றோம். வரக்கூடிய திட்டங்கள்னு பார்த்தோம் சொன்னாக்கா, அடுத்து வரக்கூடிய திட்டமாக நம்முடைய ஆலயத்திலே புதிதாக ஒரு ஐயப்பன் சன்னதியானது கட்டுவதற்கு மலை மேலே கட்டுவதற்கான ஏற்பாடு, ஒரு ஐயப்பன் சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பன் ஸ்தலம் எப்படி இருக்குமோ அது போல் மலையில் வைத்து கட்டுவதற்கும், முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள், சரவண பொய்கை இப்படின்னு நிறைய விஷயங்கள், 63 நாயன்மார்கள் இப்படின்னு நிறைய விஷயங்களை இந்த ஆலயம் ஒரு சுற்றுலா துறைக்கு சுற்றுலா மையமாகவும் அமைப்பதற்கு நாம் நிறைய ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். இது எல்லாவற்றுக்கும் பொதுமக்களாகிய உங்களுடைய ஆதரவு பெரிய அளவிலே நம்முடைய ஆலய நிர்வாகத்தினர் எதிர்பார்க்கின்றோம் என்பதையும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்களுக்கு வேண்டிய விஷயங்களெல்லாம் ஆலய நிர்வாகம் சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் வந்து கலந்து கொண்டு எல்லாம் வல்ல முருகப்பெருமான் கலியுக வரதனாக இருக்கக்கூடிய நமது கம்பம் கபையான் சிவசுப்பிரமணிய சுவாமி துணையோடு அருளாசி செய்து கொண்டிருக்கிறார். வந்து எல்லாரும் அவர்கள் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தைப்பூசம் பக்தியின் உச்சம், அருளின் பரவசம். வேல் அலங்காரத்தில் முருகன், நம்பிக்கை நிறைந்த பக்தர்கள், காவடி நேர்த்திக்கடன், பால் அபிஷேகம் இவை அனைத்தும் நம்மை முருகனின் அருளில் இணைக்கும். அருள் முருகன் அனைவருக்கும் வாழ்வில் ஒளியாய் அமைவான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகன் திருவடி சரணம். முருகன் திருவடி சரணம். திருவடி சரணம்.
கந்தனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு அரோகரா. வெற்றி வேலவா செந்தில் பாலகா.